Because when we purify ourselves, life becomes clean, and, and every ministry we do becomes better. நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஊழியமும் சிறந்ததாய் மேன்மையானதாய் மாறும் if you are an evangelist your evangelism will become better நீங்கள் ஒரு சுவிசேஷகனா இருந்தால் உங்களுடைய பணியானது இன்னும் மேன்மை அடையும் because to that poor unconverted person you will not be giving dirty water anymore but clean water மனம் திரும்பாத ஏழை அந்த மனிதனுக்கு நீங்கள் அசுத்தமான தண்ணீரை இல்லை இனிமேல் சுத்தமான தண்ணீரை நீங்கள் குடிக்க கொடுப்பீர்கள் otherwise how will we give the gospel எப்படி நீங்கள் சுவிசேஷத்தை கொடுக்க முடியும் supposing you tell a non christian person நீங்கள் ஒரு கிறிஸ்தவர் இல்லாத ஒரு நபர் வருகிறார் He can forgive your sins. There is no other way to be Where? saved except believing that He died for you on the cross. And that non Christian person says, oh, This is such a wonderful message. But can your Jesus help me in one problem I have? I get angry with my wife frequently.

Burden in a lot of Christian work today is to somehow take people to heaven. Oh, they're going to hell. Bring them to heaven. Show me one verse in the Bible where Jesus said that. One verse.

the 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 great commission that Jesus gave to to his disciples. Verse Verse 15 Go into all all world and preach the to all and preach gospel creation. 16 he who has believed is is baptized will be saved. This is like two two sides sides of a currency note or அவர் நோக்கி நீங்கள் போய் என்று பெற்றவன் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களை போல side here here is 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 the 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 other side Matthew 28 when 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 you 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 go into all all world and and preach the gospel to all creation and when they believe what you must do this is a continuation of Mark 16 வாசித்தது ஒரு பக்கம் இன்னொரு பக்கத்தை நீங்கள் இந்த புறப்பட்டு போய் 28

ి అపాసల్ రీచింగ్ లైక్ దిస్ హౌ మనీవన్ ఏదో ఒక అపాసర్

இந்த கிறிஸ்தவர்கள் பாதி வசனத்தை எடுத்துக்கொண்டு அதை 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 வைத்து ஜெபிப்பதிலே கைதேர்ந்தவளாய் இருக்கறார் I have seen this in so many houses lo i am with you always unto the end of the age அனைத்து வீடுகளிலே வசனம் தொங்க இருக்கிறது தொங்க வைக்கப்பட்டிருக்கிறதை பார்த்திருக்கேன் இதோ உலகத்தின் முடிவு வரை நான் உங்களோடு கூட இருக்கிறேன் that is half a verse அது ஒரு வசனத்தின் பாதி and when you quote half a verse it's a lie நீங்கள் வசனத்தின் பாதியை மட்டும் சொன்னால் அது ஒரு பொய் because it begins with ஆன் லோ ஐ எம் வித் யூ ஆல்வேஸ் இதோ என்று ஆரம்பிக்கிறது உலகத்தின் முடிவு குறைந்து நான் உங்களோட கூட இருக்கிறேன் டு ஹூம் வித் ஹூம் இஸ் த லோடு ஆல்வேஸ் யார் தேவன் எப்பொழுதும் உங்களோட கூட இருக்கிறேன் என்று த ஏத் இயர்ஸ் அண்ட் த காட்லஸ் என்ன அந்த நாஸ்திகனுக்கும் தேவரென்ற பாவியோடும் கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறாரா ஈஸி வித் எவ்ரி ஒன் விஸ் எஸ் லார்ட் ஜீஸ் இஸ் கம் இன்ட் மை ஹார்ட் அண்டர் ஆ ஏசுவேன் உள்ளத்தில் வாரம் என்று சொல்லுகிற ஒவ்வொருவரும் கூட இருக்கிறேன் என்று சொல்கிறேன் இது சார் இது என்ன சொல்லுகிறது என்று கவனித்து பாருங்கள் கோ இன் மேக் டிஸாய்ப்பு போய் ஷீஷராக்குங்கள் Teach them to do everything I commanded you. Then, then I'll be with you always. And I can testify to that honestly. I've been through all types of circumstances in the last so many 20, 30 years. And the Lord has been with me every time. And He's delivered me. அண்ட் தட்ஸ் வை நெருவ கெட் டிஸ்கரேஜ் ஆகவே நான் ஒரு காலம் நான் அதிரிபடுவது லேப் ஐ காலையும் ரிமெம்பர் லாஸ்ட் டைம் ஆக அவ் ஸ்கூஜ் யூ ஆக இருபது ஆண்டுகள் முன்பாக எப்பொழுது அதிரி பாய் சோர்படைந்து என்று எனக்கு நினைவில் யூ கேன் யூ பி டிஸ்கரேஜ் வெண் ஜீஸஸ் இஸ் வித் யூ ஏசு நோடு கூட இருக்கும்பொழுது நீங்கள் எப்படி சோர்வடைய முடியும் இப் யூ கட் டிஸ்கரேஜ் யூ டெஸ்ட் டிஃபைன் ஜீஸஸ் இஸ் நாட் வித் நீ ரைட் நா நீங்கள் சோர்ந்து போவீல்லன்ட்டு சொன்னாலும் இந்த நேரத்தில் ஏசு நோடு கூட இல்லை என்று தான் சாட்சி சொல்லுகிறீர்கள் வேர்ஸ் ஒன் வே விச் ஆ ஃபவுண்ட் அவுட் டு டெஸ்ட் வைத

நீங்கள் வேதத்தை ஒரு விஞ்ஞான புத்தகத்தை வாசிப்பது போல இதை வாசித்திருக்கிறீர்கள் அவ்வளவுதான் இட் டசன்ட் மீன் காட்ஸ் பிரசன்ஸ் அது தேவனுடைய சமூகம் என்பது அர்த்தமல்ல அல்ல ஃபார் மை செல் திஸ் இஸ் தி டெஸ்ட் என்னை பொறுத்தவர இதுதான் சோதனை இஃப் யூ வாண்ட் யூ கேன் அக்செப்ட் இட் நீங்கள் வேண்டுமால அதை ஏற்றுக்கொள்ளுங்க சாம் 16 வெர்ஸ் 11 சங்கீதம் 16 11 இந்த மிடில் ஆஃப் தட் வெர்ஸ் இட் சேஸ் அந்த வசனத்தின் மத்தியிலே வாசிக்கிறோம் in thy presence is fullness of joy omne சமூகத்திலே paripurna ஆனந்தம் உண்டு

நெவர் டிஸ்கரேஜ் ஒரு காலம் சோர் படைவது ஒரு காலம் மோசமான சமூகத்திலே கம்ஸ் அவுட் ஆஃப் யோர் மவுத் we'll have an anointing and a freshness about it. in ordinary conversation, or if you're a preacher from the pulpit also, it will never change. but if you don't have fullness of joy, according to this verse, you're not in god's presence.

அவர் போராடி மாட்டேன் நான் போவதில்லை சமூகத்தை எந்த இடத்துல இழந்தேன் என்று சொல்லி தேடி செல்கிறேன் தற்செயலாக கிறிஸ்தவர்கள்

Some internet pornography site. At that moment, you can be pretty sure the devil is sitting right next to you. God is a Million miles away. You can call yourself believer, but you're an unbeliever at that time. Because you don't care for the presence of God. Because you're not a disciple. You just want to go to heaven.

உங்களுக்கு கட்டளிட்ட சகல காரியங்களும் அவர்கள் கைகொள்ளும்படி உபேசம் பண்ணுங்கள் பெரிய கட்டளை